ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு சூப்பரான ஒரு கேரட் ரைஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் பிரியாணி ஸ்டைலில் தான் வந்து பண்ண போகிறோம். நான் செஞ்ச இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறது தெரியும். பிரியாணி மாதிரியே வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து பிரியாணி இதை சாப்பிட்டா நீங்கள் பிரியாணி இனிமேல் செய்ய மாட்டீங்க. இந்த மாதிரி கேரட் ரைஸ் தான் வந்து பண்ணுவீங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு அதை வந்து நல்லா போட்டு வதக்கிடணுங்க. முதல்ல இது ரெண்டும் தாங்க வந்து வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து போட்டு வதக்கிக்கிறங்க. ஏன் நம்ம முதல்லே வந்து வெள்ளைப்பூண்டை வந்து போடுறோம் அப்படின்னா, வெள்ளைப்பூண்டு எப்பயுமே வந்து நீங்கள் நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட் வந்து இருக்குங்க. ரெண்டாவது பிரியாணிக்கு நல்ல ஸ்மெல்லாக வந்து இருக்கும் இந்த மாதிரி வதக்குனீங்க அப்படின்னா. இப்போ நம்ம வந்து ஒரு முழு வெங்காயம் வந்து இதுலேயே அதிலேயே போட்டுட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இந்த கேரட்டுக்கு முக்கியமாக வந்து நல்ல அந்த ஸ்மெல்லு தான் வந்து தேவைப்படும். ரெண்டாவது கேரட்டு வந்து நீங்கள் பிரியாணி பண்ணும்போது கேரட் வந்து அந்த இனிப்பு வந்து இருக்கவே கூடாதுங்க. இனிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து செம்மையாக வந்து இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்துட்டு இதை போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. எல்லாமே வந்து நம்ம பிரியாணிக்கு எப்பயுமே தெரியும் இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வெள்ளைப்பூண்டு வதக்குனதுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிரியாணிக்கு நம்ம என்னென்னலாம் போடுவோமோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ போட்டாச்சு. இதை நீங்கள் வந்து முதல்லையே போட்டிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் முதல்லையே போட்டிங்க அப்படின்னா அந்த பிரியாணி வந்து நல்லா வந்து மணக்காதுங்க. எப்பயுமே இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து போடுங்க. பிரியாணிக்கு நல்ல வாசமாக வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. ஏன்னா நம்ம முதல்லே போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து இந்த சூடாக இருக்கனால இந்த கடாயில் சூடாக இருந்தால் அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா வதக்கும் போது கருவும் போது வந்து இந்த ஸ்மெல்லே வந்து போயிடும். அதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா அது ஸ்மெல்லும் இருக்கும், அதனுடைய டேஸ்ட் இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம கேரட்டை ஒரு 2-3 கேரட்டை வந்து நம்ம வந்து நல்லா துருவி வச்சாச்சு. துருவி பெரிய கேரட் இது வந்து சின்னது கிடையாது. அது துருவி வச்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து அதிலே கொட்டிட்டு நீங்கள் வந்து வதக்கிக்கிறீங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட வந்து ஊற்றவே வேண்டாம். இப்போ கொஞ்சமாக இதுக்கு வந்து உப்பு போட்டிங்க அப்படின்னாவே இந்த கேரட் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து வெந்துருங்க. நம்மளுக்கு ரொம்ப நேரம் வந்து எடுக்காது. நம்ம கொஞ்ச நேரம் உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து சுருண்டு வந்து வந்துடும். ஏன்னா உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் எந்த பொருள் யூஸ் பண்ணாலும் எந்த காய் யூஸ் பண்ணாலும் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து வெந்துடும். இப்போ ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாதி நீங்கள் சோறு வடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் குழையாமல் வடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டி ரைஸ் பண்ணையில் நீங்கள் வந்து குழையாமல் வடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு பிரியாணியாக இருக்கட்டும் வெரைட்டி ரைஸாக இருக்கட்டும் எதுவுமே வந்து சூப்பராக வந்து வரும். இல்லை நீங்கள் வந்துட்டு அப்படியே வடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து சுத்தமாக வந்து இருக்காது. எப்பயுமே வந்து பிரியாணிக்கு அரிசி வந்து பொல பொலன்னு இந்த மாதிரி வந்து இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.